ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம திருவேல் ஷாப்பில் புது புது அப்டேட்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. எல்லா வீடியோவும் சேர்த்து ஒரே வீடியோவாக மேக் பண்ணியிருக்கேன். என்னென்ன ஐட்டம்ஸ்லாம் புதுசாக வந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதில் சூப்பராக யூனிக்கான நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது. நம்மக்கிட்ட எப்போவுமே திருவேல் ஷாப்பில் ஒரு நல்ல இதுனா யூனிக்கான ஐட்டம்ஸ் நிறையா இருக்கும். எல்லாரும் வச்சுருக்க மாதிரி நம்ம வச்சுருக்க மாட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் பார்க்க எல்லாமே புதுசாக சூப்பராக இருக்கும். விளக்குல இருந்தும் சரி, எல்லாமே சரி. உங்களுக்கு இந்த மாரி ஐட்டம்ஸ்லாம் வேணும்னு சொன்னீங்கன்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் குவாலிட்டியாக வெயிட்டும் நல்லா இருக்க மாதிரி தான் இது பண்ணுறேன். வெயிட் லாஸும் இருக்குது, வெயிட்டானதும் இருக்குது. உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி கொடுப்பேன். எல்லாமே சூப்பராக இருக்குது. நானும் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். எங்கள் வீட்லேயும் நான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அதுவும் எல்லாமே சூப்பராக இருக்கனால தான் நானும் அதை எடுத்து ஒரு தொழிலாக நான் செஞ்சிட்ருக்கேன். ஸோ எல்லோரும் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். திருவேல் ஷாப்பை சப்போர்ட் பண்ணிங்கன்னா நான் மேலும் மேலும் இன்னும் நிறைய ப்ராஸில் என்னென்ன நிறைய ஐட்டம்ஸ்லாம் கொண்டுட்டு வருவேன். வாட்ஸ்அப்.